ஹலோ, இன்னைக்கு நம்ம சேனலில் ஸ்டோரி டைம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் கொள்ளும் குத்து வெட்டும். அந்த காலத்துலலாம் சலவை தொழிலாளிங்க அவங்களோட கழுதை மேலே தான் அழுக்கு துணி எல்லாத்தையும் ஏற்றிட்டு கொண்டு போய் சலவை செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி ஒரு நாள் தான் ஒரு சலவை தொழிலாளி அவரோட கழுதை மேலே இருந்த அழுக்கு துணி எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு அந்த கழுதையோட முன்னங்கால்களை கட்டி விட்டுட்டு அங்கே இருக்கிற வெளிப்புறத்தில் அதை மேய விட்டுட்டாரு. அந்த கழுதைங்க மேய்ஞ்சிட்டு இருந்த இடத்துல ஒரு குதிரைப்படை வந்துச்சு. அந்த குதிரையில ஏறி வந்த படை வீரர்கள் எல்லாரும் அந்த குதிரைக்கு அலுப்பு தீர்றதுக்காக தேய்ச்சி கொடுத்துட்டு அதுக்கு கொஞ்சம் கொள்ளு புல்லு எல்லாம் சாப்பிட கொடுத்துட்டு அதுக்கு இளைப்பாற விட்டாங்க. இதை பார்த்துட்டு இருந்த கழுதைக்கு, இந்த குதிரைக்கு மட்டும் இவ்வளவு கொள்ளு புல்லுன்ட்டு இவ்வளவு சிறப்பாக பார்த்துக்கிறாங்களே, நம்ம எஜமானர் இப்படி நம்மளை பார்த்துக்கிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு மனசுல வருத்தப்பட்டுச்சு. அப்படி நினைச்சிட்டு இருக்கும் போதே அங்க இன்னொரு குதிரைப்படை வந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே போர் மூண்டது. ரெண்டு குதிரைப்படைகளிலும் ரொம்ப சேதாரம் இருந்துச்சு. பல குதிரைகளுக்கு நிறைய குத்தும் வெட்டும் விழுந்துச்சு. தலை கால்கள் எல்லாமே உடஞ்சிருச்சு. இதை பார்த்துட்டு இருந்த கழுதைக்கு உயிரே போயிருச்சு. நமக்கு குள்ளும் வேண்டாம் புல்லும் வேண்டாம், எந்த குத்து வெட்டும் வேண்டாம், நம்ம இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருந்தாலே போதும் அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு. மற்றவங்க கிட்ட இருக்கிறத பார்த்து நம்ம பொறாமப்படாம அவங்களுக்கு என்ன துன்பம் இருக்குன்றதும் நமக்கு தெரியாது. அதனால நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா இருக்கணும். இது மாதிரி இன்னொரு குட்டி கதையோட உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.